செய்தா போச்சு.
அந்த அதுதானே உடனே ஏதாவது ஒன்றுக்குள்ள உள்ளுக்குள்ள ஒரு நுழைவுதானே.
ம்.
இதுல என்ன இருக்கு?
சோர்ந்தா போறோம் என்ன?
ஓட்ட வேண்டியது தானே.
அதுதான்.
சரி, நன்றி. இப்பொழுது நாங்கள் தினக்கவி அதனை தொடர்ந்து கேள்விக்கணிகளுக்குள் செல்லலாம். பத்மினி அவர்கள் நின்றார், அவர் சத்தத்தை காணோம்.
ஓ.
சத்தமே போட இல்லை.
வணக்கம் Vaani NadaMohan.
சமைக்க
அங்கே
வணக்கம் வணக்கம்.
நான் இப்ப குரோய்டன்ல நிக்கிறேன்.
கூப்பிட்டேன், சத்தத்தை காணோம். நின்றா பேசலாம் தானே.
ஓ.
அதான்.
சரி, நன்றி. வாங்க.
அதுதான் நான் அப்ப மியூட் பண்ணாம கதைச்சேன்.
அனைத்து பாமுக உறவுகளுக்கும் இனிய உற்சாகமான திங்கள் பொழுதின் வணக்கம். தினக்கவி 2126, சிவதர்ஷினி ராகவன், சுவிட்சர்லாந்தில் இருந்து. அன்பு என்பது அம்பு ஆகுமா? ஈட்டி போலும் குத்தும் இரக்கமற்று பாயும் அன்பு என்ற பெயரில் அம்பு போல பாயும். வம்பு வழக்கும் தந்து வரம்பு மீறி பெருகும் குரங்கு சேட்டை செய்து குதறி கிழிக்கும் பாரு. குரங்கு சேட்டை செய்து குதறி கிழிக்கும் பார். இதயம் என்னும் பூவில் இரக்கமற்ற நோவை இயக்கிவிட்டு போகும் இயற்கை செய்யும் மாயம். இதயம் என்னும் பூவில் இரக்கமற்ற நோவை இயக்கிவிட்டு போகும் இயற்கை செய்யும் மாயம். அறிவை ஊன்றி யோசி அளந்து நீயும் பயணி அல்லல் தருமே அன்பு அதை தடுத்து நிறுத்து. அறிவை ஊன்றி யோசி அளந்து நீயும் பயணி அல்லல் தருமே அன்பு அதை தடுத்து நிறுத்து. போதும் என்ற அளவு அன்பில் கூட இருக்கு. போதும் என்ற அளவு அன்பில் கூட இருக்கு. தெம்பு போல வந்தே தேவையின்றி சுடுமே மனித மனமோ மந்தி மதி கொண்டு கவனி. மனித மனமோ மந்தி மதிகொண்டு கவனி. விதி கையில் பொம்மை விழுந்து விடாமல் பாரு. விதி கையில் பொம்மை நீயும் விழுந்து விடாது பாரு. நன்றி, வணக்கம்.
நன்றி. வாங்க நேசுவரே, வணக்கம்.
வணக்கம் வாணி. பாமுகர்களுக்கும் திருநடாமோகன் அவர்களுக்கும் அன்பான காலை வணக்கம். பாமுக தினக்கவி 413. புதிதாய் பூத்த மலராய் புது புது வண்ணங்கள். புதிதாய் பூத்த மலராய் புது புது வண்ணங்கள், கண்கவர் வடிவில் அழகாய் அளவாய். கண்கவர் வடிவில் அழகாய் அளவாய். இணையாய் என் மனம் கவர்ந்து என்னோடு இணைகின்றாய். இணையாய் என் மனம் கவர்ந்து என்னோடு இணைகின்றாய். நான் கடந்து வரும் பாதையில் என்னுடன் நடந்திடுவாய். நான் கடந்து வரும் பாதையெல்லாம் என்னுடன் நடமிடுவாய். உனக்கு கோபம் வந்தால் என்னை கடித்தும் விடுவாய். உனக்கு கோபம் வந்தால் என்னை கடித்தும் விடுவாய். எத்தனை முறை நான் உன்னை அலட்சியப்படுத்தினாலும் வேண்டாம் என தவிர்த்தாலும், எத்தனை முறை நான் உன்னை அலட்சியப்படுத்தினாலும் வேண்டாம் என தவிர்த்தாலும், சில சமயம் நீயே எனக்கு உறுதுணையாய் வருகின்றாய். சில சமயம் நீயே எனக்கு உறுதுணையாய் வருகின்றாய். ஆனாலும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டே உன் சேவை ஆற்றுகின்றாய். ஆனாலும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டே உன் சேவை ஆற்றுகின்றாய். என்னன்னு சொல்லுங்க பாபா. நன்றி, வணக்கம்.
கடித்தே விடுவான்றீங்க, மலர்கள் என்று சொல்றீங்க.
ஓ.
கோபம் தான் கடித்து விடுவோமா?
அல்ல.
கோபம் வந்தால் கடித்து விடுவோம்னு சொன்னீங்களா? அதில்
இல்ல கடிக்கணும், சில நேரத்துல கடிச்சு
ஆம் ஆம்.
பல்லு தான் கடிச்சு கொண்டிருக்கிறோம் இப்போ.
திருப்பி ஒருக்கா
பல்லை தான் கடிச்சு கொண்டிருக்கிறோம் இப்போ.
பல்லு கடிச்சு
திருப்பி ஒருக்கா சொல்லிடுமா?
வாசிக்கவா?
ஆ, வாணி.
புதிதாய் வாசிக்கவா?
ஓகே.
புதிதாய் பூத்த மலராய் புது புது வண்ணங்கள், கண்கவர் வடிவில் அழகாய் அளவாய், இணையாய் என் மனம் கவர்ந்திடும் என்னோடு இணைகின்றாய், இணையாய் என் மனம் கவர்ந்திடும் என்னோடு இணைகின்றாய், நான் கடந்து வரும் பாதையில் என்னுடன் நடமிடுவாய், நான் கடந்து வரும் பாதையெல்லாம் என்னுடன் நடமிடுவாய், உனக்கு கோபம் வந்தால் என்னை கடித்தும் விடுகின்றாய், உனக்கு கோபம் வந்தால் என்னை கடித்தும் விடுகின்றாய், எத்தனை முறை நான் உன்னை அலட்சியப்படுத்தினாலும் வேண்டாம் என தவிர்த்தாலும் சில சமயம் நீயே எனக்கு உறுதுணையாய் வருகின்றாய். எத்தனை முறை நான் உன்னை அலட்சியப்படுத்தினாலும் வேண்டாம் என தவிர்த்தாலும் சில சமயம் நீயே எனக்கு உறுதுணையாய் வருகின்றாய். ஆனாலும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டே உன் சேவை ஆற்றுகின்றாய். ஆனாலும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டே உன் சேவை ஆற்றுகின்றாய்.
பேனை வருமா நேவிஸ்? பேனை.
இல்ல.
செருப்பு
ஓ, வணக்கம்.
ஓ.
செருப்பு தான். வணக்கம், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்,
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாணி.
ம்.
வாழ்த்துக்கள். யாரு வாணியா சொன்னீங்க?
கடிக்கிறது, புதுச்செருப்பு கடிக்குமென்று சொல்கிறது
செருப்பு சொன்னீங்க?
அடிக்கு.
தானே. புதுச்செருப்பு கடிக்குமென்று சொல்வார்கள்.
ஆமா ஆமா ஆமா.
வாணியா சொன்னீங்க?
ஓ,
ஆமா.
ஆம் ஆம், வாணிதான்.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்,
வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி நன்றி.
வாழ்த்துக்கள். நல்லா இருக்குன்னு.
கடிக்குமென்னக்கெல்லாம்
நல்லா இருக்கு.
சிறப்பா இருக்கு, சிறப்பா இருக்கு.
பிடிச்சேன் நான்.
புது செருப்பு கடிக்கும் தானே? சில நேரத்துல
ம் ம்
ஆம் ஆம்
போட்டுட்டு போட்டு போட்டு அதைத்தான் வேணுமென்று போடுவோம். ஆனா அது கடிக்கும்.
ம். அது திரும்ப வந்து வைக்கிறது இருக்குது, ஆனால் சேவையை செய்யுது. நல்லா இருக்குது. ஒவ்வொரு வரிகளும் சூப்பராக இருக்குது.
ஆம், நல்லா இருக்கு உண்மையாகத்தான். வரிகள் எல்லாம் சிறப்பா இருக்கிறது. வாணி, நானும் இரண்டு கவிதையும் கேட்டுக்கொண்டிருந்தேன்.
ம்.
அன்பு என்பது அம்பா வருமா என்ற மாதிரியான சிவதர்சினுடைய கவிதையும், மற்றது புதிதாய் பூத்த செருப்பை பற்றிய கவிதையும் நேவிஸ் பிலிப்ஸ் அவர்களும் இருவருடைய கவிதைக்கும் வாழ்த்து கூறி நன்றியுடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். காலையிலிருந்து நிகழ்ச்சிகள் அத்தனைக்கும் வாழ்த்துக்கள்.
நன்றி, வணக்கம். நன்றி அக்கா. வணக்கம் வணக்கம்.
ஆமா.
வணக்கம் வணக்கம். நானும் கேட்டுக்கொண்டிருந்தேன். குரங்கு இந்த இது இந்த அன்புக்கு சொல்லியிருந்தா அப்புறம் மந்தி போல இருந்து கொண்டு அந்த கடைசி வரியை வந்து கொஞ்சம் உதைக்கிற மாதிரி கிடக்குறது, ரொம்ப விளையாடுற பொம்மை மாதிரி ஏதோ.
சேட்டை அன்புல சேட்டையும் விடுவோம், குரங்கு சேட்டையும் பண்ணுவோம்.
அதுதான். ஆனாலும் அதுக்கு நாங்களே இடத்தை கொடுத்து போட்டு அன்பு வந்து நாங்கள் கேட்டு வாங்க முடியாது தானே. அன்பை வந்து நாங்கள் கேட்டும் வாங்க முடியாது. என்ன
கொடுத்தா தான் கிடைக்கும்.
இயலாதுதான்.
ஆம் ஆம்.
கொடுத்தால் தான் நாங்கள் கொடுத்தால்தான் அது தண்டை பாட்டுக்கு அது எங்களுக்கு கிடைக்கும். அதுக்காக அளக்க முடியாதானே.
ம் ம்.
அதுல ஒரு வரிதான் எனக்கு கொஞ்சம் உதைச்ச மாதிரி கிடந்தது.
இல்லை, வனையமா கிவ் அண்ட் டேக் பாலிசி தான்.
மந்தி போல இருந்து கொண்டு
இப்போ ஒரு சின்ன பிள்ளைக்கு அது விழுந்து குள்ளாரி அழும், சரியா? பிறகு உடனே சொல்லும் ஐ ஹேட் you மம்ன்னு சொல்லும்.
ம்.
அண்டா நான் உன்னை வெறுக்கிறேன் என்று சொல்லும்.
ஆமாம்.
நீங்கள் அதே பிள்ளைக்கு அதே ஒரு சாமானை வாங்கி கொடுங்க, I love யூன்னு உடனே சொல்லுது.
அப்போ உடனே அதான்
அப்போ இதுலேருந்து விளங்கல்ல
ம் ம்.
I love you mom, I love you mom.
mum.
தெரியுமா?
அப்போ இப்போ கிவ் அண்ட் டேக் பாலிசி தான். கொடுத்தா தான் நீங்கள் அன்பை வாங்கலாம், இல்லையே?
ம். கொடு.
இல்லை.
ம்.
கொடுத்து பெற வேண்டியதா இருக்குது.
அதுதானே வாணி, நீ கொடுத்ததை திருப்பி கொடுத்தால் ஒரு பாட்டு ஒன்று இருக்குல்ல,
நான் கொடுத்ததை திருப்பி கொடுத்தா அக்கள் என்ன மறந்து போயிட்டு.
முத்தமாய் கொடு, அது போலதான்
என்ன பாட்டு?
அதை மொத்தமாய் கொடு.
மொத்தமாக கொடு, மொத்தத்தை மொத்தமாக கொடு.
மொத்தமா கொடு. அதுதான் மிக மிக சிறப்பு. நன்றி, இதை இருவருக்குமே நன்றி நன்றி நன்றி. சாரியும் அழகா இருந்தது. அதைத்தான் நான் அன்பா வடிவா கவனிக்கேன் மணி.
சாரி நல்ல கலரும் நல்ல ப்ளவுஸும்
அழகா இருந்தது.
நல்ல கலர்,
நல்லா இருந்தது. அவன் நின்ற விதமும் நல்லா இருந்தது.
நல்லா
நல்லா இருந்தது. ம்
நல்ல நல்ல தொலை தொலைண்டு உடுத்தி இருந்தா வடிவா இருந்தது.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்ல கலர்.
ம்.
வணக்கம்.
ஆ வாங்க.
நேவிஸ் பிலிப் அவர்களுக்கும் சிவதர்ஷினிக்கும் வாழ்த்துக்கள்.
நன்றி.
நன்றி
நன்றி.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி வாணி.
நானும் பாணியக்கா சிவசேனி டீச்சர் கவிதைக்கும் நேவு செந்தின்ற கவிதைக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள். நன்றி.
செருப்பு வண்ண வண்ண செருப்பெல்லாம் வச்சுதானே இருக்கிறீங்க.
நான் கொஞ்சம் டக்காண்டு சிரிச்சுட்டாயங்கோ, நாயை ஒன்றும் யோசிச்சுண்டு வந்தேன். சில இங்க நாயலோட திரியிறவ தானே ஆக்கள். புறவும் பார்த்து நான் சேவையை செய்தண்டோன்னு அதை குழச்சிட்டேன்.
அதான்
நான் எங்க சேவை செய்தண்டு யோசிச்சேன்.
ஏன் சேவை
ஏன் நான் சேவை
ஏன் ஏன்
செய்யுதானே?
செய்யுதானே
சேவை செய்யதானே ஜெசி?
ஆ
இல்ல இல்ல அது பாக்குது.
ஏலா
இவர் கவிதையில அப்படி வரைக்கல எனக்கு அப்படி
பாக்குது இல்ல, ஏலாதவர்களை கூடிக்கொண்டு திரிகிறது
கூட்டி கொண்டு வருது. ஆமா.
ஆ.
ஓ,
ஒரு பொறுப்பானதானே.
அப்ப நான் அப்படி நாயத்தான் நினைச்சு கொண்டு
இல்லாதவர்களுக்கெல்லாம்.
சரி, இப்போ ஊர்ல எல்லாம் ஒரு லிஸ்ட்
இருந்தேன்.
அது
அனுப்பி பேக்குக்குள்ளே வச்சு வாயில அனுப்புவார்கள். அந்த நாய் இப்போ வாங்கிட்டு வரும்.
ஆம் ஆம்,
ஆமா ஆமா.
ஆ.
உண்மைதான்.
அதுதான்
பொருட்கள் வேண்டிக் கொண்டு வரும்.
ம்.
ம் ம்.
நாய்.
அதான் சொல்லுவார், பூனை வளர்க்கக்கூடாது, நன்றி கெட்டது, நாய் நன்றி உள்ளதுன்னு சொல்லி.
நாய் தான்
இல்ல, அதே நாய்க்குத்தான் வீடுகள்ல சாப்பாடு வச்சுட்டு இவங்க அடிச்சுதண்டா அடி செருப்பாலே
செருப்பல அடி செருப்பல சரி, நான் எப்போ அங்கால போ.
துரத்துறதுக்கு.
ஊர்ல சொல்லுவார்கள், அம்மாவா சொல்லுவார், அது தர்மர், அவருக்கு செருப்பால் அடிக்காதீங்கன்னு சொல்லுவார். நாய் தர்மர்ன்னு சொல்லுவார். அது தெரியல, சகோஸ் என்னத்துக்குன்னு தெரியல. அதான் தமிழகா தெரியுமா? நாய் வந்து நாய் வந்து தர்மர் தர்மர் வைரவர் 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 நினைக்கிறேன்.
இல்ல வாணி, தெரியா எனக்கு. ஆனா எங்கட வீட்டுல
ஓகே.
நாய் தானே வைரவர்.
அது வைரவத்த
ஆ
வைரவரை
வாகனம்.
வைரவர்
வைரவர்.
சொன்னா
வாகனம் இல்ல.
அவ அப்படித்தான் சொல்லுவா, வைரவர் செருப்பால் அடிக்கக்கூடாது, தும்பு தடியால் அடிக்கக்கூடாது.
வாகனம்.
வைரவத்த ஆனா அந்த எங்கடா அது ம்.
அதான் அதை நீங்கள் டோர்ச்சர் பண்ணாதீங்கன்றதுக்காக உண்மையிலே அப்படி நினைக்க எங்களுக்கு மனம் வராதானே ஒரு கடவுளுக்கு அடிக்கிறேன்ற மாதிரி அப்படி விஷயங்கள்லாம் போடுவார்கள் உண்மையில்.
உண்மைதான். ம்.
அது நல்ல விஷயங்கள் உண்மையில். அதை நினைக்க எங்களுக்கு வராது என்ன அவர் ஒரு காவல் காக்கிற தெய்வத்துக்கு அடித்து கலைக்காதீங்கன்ட்டு.
ம், ம்.
ஆனால் அதே நான் எஜமானையும் கடிச்சு துப்பின வரலாறும் இருக்குத்தானே.
அதான் உண்மைதான்.
ம் ம்.
நாய் விட்டா புதுச்சேரி போலையுமே நாய் கடிக்கிறதானே, எங்கட விட நடக்கிறதா
ஆமா, புதுச்செருப்பை கொண்டு ஓடிரும், ஒண்டை கொண்டு ஓடிரும்.
கொண்டு போயிடும்,
உங்களிடம் கடிச்சு சாப்பிட்டுடும், பிச்சு
கொண்டு ஒன்றை விட்டுட்டு
கொண்டு போயிடும்.
போடும் எல்லாம்
ஒன்றை விட்டுட்டு ஒன்று கொண்டு போயிடும்.
இல்லை ஒரு நாள் திருவண்ணாமலையில் நிற்க வெளியில் போட்ட செருப்புகள் ஒன்று இருக்கும் ஒன்று இல்லை, ஒன்று இருக்கும் ஒன்று இல்லை. சரியா? அப்போ எங்களுக்கு இது எப்படி போகுது, எங்கே போகுது, எங்கே ஒன்றுமே விளங்க இல்லை. என்னடா இரவுல செருப்புக்கும் அதுவும் ஒரு செருப்புக்கு கள்ள மாறானா இல்லை தானே.
ம்.
ஒரு நாள் பார்த்தா தங்கச்சி ஏதோ ஷாப்பிங் போயிட்டு வரக்கலாம், அந்த வீட்டுக்கு பின்னாடி ஒரு தொகை செருப்பு குமிச்சு குமிச்சு இருக்கா ஒரு
ஆறு
கொண்டு வந்து வச்சிருக்கிற
வீட்டுக்கு பின்னாடி. இந்த நாய் கொண்டு போய் கொண்டு போய் கொண்டு போய் அங்கே சேர்த்துருக்குது. அதுக்கு பிறகு பார்த்தா இவர் எப்படி வாராருன்னு பார்த்தா அந்த கேட்டுக்குள்ளால அது வார வடிவை பார்க்கணும். இப்படி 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 வருமே அந்த அந்த தன் உடம்பை சுருட்டி அந்த கேட்டு கீழால வந்து தான் அதை கப்பிட்டு போயிருக்கு. போனால் அங்கே அது கடிச்சு கடிச்சு துப்பு இல்லையா அந்த வீட்டில் வச்சிருக்கிறார் பின்னாடி
அப்படி வைக்குது.
கொண்டு வச்சு
பாத்தீங்களா எவ்வளவு சேமிப்பு அதண்டு.
அதுக்கு ஒரு பொழுதுபோக்கு.
ம்.
அவரும் சொன்னார், அக்கா என்ன நாங்கள் நாய்க்கிட்ட சொல்லிக்கலாம் ஒருத்தன் என்ன சரி கேட்கா.
விளையாட்டு.
அவர் சொன்னார், நான் என்ன பண்ணேங்க அப்புறம் ஒரு ஒத்து ஒத்தையாட்டு இருக்கும், ஒத்து ஒத்தி அங்கே தேடி கொண்டு திரிகிறார்கள் எடுத்துகிட்டு வந்தது. அந்த நாய் ஒரு மூளை உள்ள நாய், அதுக்குள்ளால வார வடிவை பார்க்கணும். அந்த கேட்டுக்குள்ளா இல்லை உடம்பை சுருட்டி சுட்டிக்கி வந்து எடுத்துட்டு போகுது. அது
பழக்க பழக்க தோஷம். அதுக்கு பழகம் இருந்தது.
அதான் கொண்டு போய் வைக்கிறது ஒரு ஒரு ஹொபி, அது பொழுதுபோக்கு,
செருப்பு செருப்பு தூக்குற.
செருப்பு பொழுதுபோக்காக இருக்குது. அப்படி நாயல் ரிசர்ட் நிறைய இருக்குது. நன்றி. இன்றைய நாளுக்கான தினக்கவி நிறைவுக்கு வருகின்றது.
நன்றி. வணக்கம்.
செல்வி
கற்பனையில பல விஷயங்கள் வரும். கற்பனையில எழுதுறது இந்த கவிதையில கற்பனை.
இல்லை இல்லை, உங்களோட முதல்ல நீங்கள் அந்த பூவன்னா ஜானா பூவும் சொன்னீங்க. நான் ஆரம்பத்தில் பூவன்னு சொன்னீங்கல்லோ, அது அந்த பூ என்னத்துக்கு வந்தது?
அது அந்த புது புது செருப்புகள் விற்கிறாங்க தானே, புது புதுசா வருந்தானே வாணி செருப்புகள், அதுக்கு தான் புது புது செருப்பா வருந்தானே, அதுக்கு தான் வண்ண வண்ணமா
ஆ ஓகே ஓகே. நான் கடிக்கிறேன்னு சொல்ல தவிர என்ன செருப்பு நினைச்சேன். புது செருப்பு கடிக்க மாட்டேன் சொல்லுவார்கள்.
வண்ண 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 வண்ணமாய் இணையாய் அளவாய் அழகாய் அளவாய் இணையாய் அளவாய் அழகாய் என்னோடு இணைந்து வருவாய்.
ம் ம் ம்
இணையா தானே வருவாங்க, அவங்க சோடியா தானே இருப்பாங்க இணையாய்.
ம் ம். இல்லை, ஆனால் ஏன் அது கடிக்கிறது? அந்த குவாலிட்டி குறைஞ்சது அப்படி இருக்குமென்னு நினைக்கிறேன் என்ன?
அது அது காலுக்கு அந்த சில நேரத்துல அந்த தோல்கள் அதுகள் தடிப்பா இருந்தா கிடைக்காது. எண்ணெய் கொஞ்சம் பூசினா அந்த கடிப்பு இருக்காது.
ம் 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 ம்.
சில நேரத்துல அந்த காலுக்கு அளவா இல்லாம கொஞ்சம் இப்படி இருந்துச்சுன்னா கடிக்கும்,
இப்போ சில உடுப்புகளையும் பாருங்க, நீங்கள் சுனைக்கிற மாதிரி கடிக்கிற மாதிரி இருக்கும்.
இருக்கும், சுனைக்கிற மாதிரி இருக்கும்.
அந்த துணிகள் சிலருக்கு ஒத்து வரதில்லை.
எனக்கு ஒரு டிஷர்ட், புது டிஷர்ட், நல்ல அழகான டிஷர்ட், அது போட்டா அந்த கழுத்துல எந்த நேரம் ஒரே இடத்துலதான் கடிக்கும். எனக்கு அதை தூக்கி போடவும் விருப்பம் இல்லை. அவ்வளவு வடிவான இது புதுசு.
இல்லை, அது என்னன்னா சில லேபிள் அதில் இருக்குன்னு தானே, அப்படியே அதை வெட்டிடணும்.
அதை வெட்டியும் பார்த்தோம்.
நானும் இப்போ எல்லாத்தையும் வெட்டிடுவேன்.
அதை
ஒரு கொஞ்சம் இதாண்டாலும் இரிட்டேட் பண்ணி கொண்டு இருக்கும் என்ன, அது கடிச்சு
வெட்டி
ஓ அந்த கடிச்சு குத்தி கொண்டு.
கொண்டே. அதை வெட்டிடணும்.
அந்த வெட்டியும் பார்த்தா கடிப்பு கடி போட இயலாது. அதை போட்டா ஒரே கடி, அதோட தூக்கி எறிஞ்சிட்டு அந்த என்னன்னு சொல்லி அந்த ஒரு இடத்துல மட்டும் கடிக்கும்.
அப்போ அந்த துணியில் ஏதோ சிக்கல் இருக்குது உங்களுக்கு. ம் ம் இல்லை, அது நான் அந்த அந்த லேபிள் உள்ள இடத்துல எனக்குமே அது இருக்குது.
ஏதோ ஒரு இடத்துல நானும் கழுவி கழுவி பார்த்து எல்லாம் வெட்டி எல்லாம் ஒண்ணும் எதுவும் அது கேட்கல, அதோட தூக்கி போட்டாங்க. அழகான நல்ல குங்கும கலர்ல கருப்பு இதால இது பண்ண நல்ல அழகான டிஷர்ட்.
ம். சரி, நன்றி எல்லோருக்குமே. தனக்கு வீடு வந்த
நன்றி நன்றி.
நன்றி நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். தமிழக.